குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன்லேருந்து ஜெயலட்சுமி ஸ்ரீராம். நம்ம சனி பெயர்ச்சியை பற்றிய நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம். இப்பொழுது குரு பெயர்ச்சி, அதை பற்றிய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். குரு பெயர்ச்சி என்பது இந்த மே மாதம் 2025ஆம் வருடம் 15ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. முழுமையான சுபகிரகமான குரு மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி அடைந்து இவர் ரிஷப ராசி விட்டு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 2026ஆம் வருடம் மே மாதம் வரை இவர் மிதுன ராசியில் இருப்பார். இவர் கேந்திர குருவாக வருகிறார். மிதுனம் என்பது ஒரு காற்று ராசி. இந்த பெயர்ச்சி மூலம் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுஷ், கும்ப ராசிக்காரர்களுக்கு குருபலம் ஏற்படும். இந்த பெயர்ச்சிக்கு பின் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார பெயர்ச்சியாகி மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு போகிறார். அதிசாரம்னா என்னன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இருக்கிற இடத்துல இருந்து நியாயமான பீரியடை தாண்டி வேகமாக செல்வது அதிசாரம். அதற்கு பிறகு இவர் நவம்பர் 11ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்திற்கே போகிறார். இந்த பெயர்ச்சி மூலம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்க்கலாம். பொதுவாக கோச்சாரத்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சிகள் மூலம் கணிக்கப்படும் பலன்கள் ஓரளவுதான் தெளிவை கொடுக்கும். காரணம், தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலைகள், தசா காலங்கள், தசா புக்தி, அந்தரம், ஜனன ஜாதகத்திலே குருவின் நிலை, குருவுடன் சேர்ந்திருக்கும் மற்ற கிரகங்கள் யார் போன்ற பல நிலைகளை பொறுத்துதான் துல்லியமான பலன்களை கூற முடியும். பொதுவாகவே ஒரு அசுப கிரகத்தின் மீது குரு சென்று அமரும் பொழுது அந்த அசுப கிரகம் தன்னுடைய தன்மையை இழந்து நல்ல பலன்களையே கொடுக்கும். அது சுப பலனாக குரு அதை மாற்றிவிடும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த விஷயங்களை மனதில் கொண்டு அதன் பிறகு உங்கள் ராசி பலன்களை தெரிந்து கொண்டால் உங்கள் மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். இனி ஒவ்வொரு ராசியும் இந்த குரு பெயர்ச்சியால் என்ன விதமான பலன்களை அடையப் போகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த 2025 எல்லா வருட கிரகங்களும் பெயர்ச்சி அடைவதால் கோச்சாரத்தில் சனியின் நிலை, ராகு கேதுவின் நிலை மற்றும் குருவின் நிலை மூன்றையும் மனதில் கொண்டு மட்டும்தான் நாம் சுய ஜாதகத்தை ஆராய வேண்டும். அதுதான் சரியான முறை. இதன் மூலம்தான் உங்களுக்கு துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு குரு பெயர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டோ, ஒரு ராகு கேது பெயர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டோ, அல்லது ஒரு சனி பெயர்ச்சியை மட்டுமோ வைத்துக்கொண்டோ பலன்களை கூறுவது சரியாகாது. அந்த ஜாதகருக்கு இந்த 4 கிரகங்களும் கோச்சாரத்திலே எங்கு அமர்ந்திருக்கின்றது, யாரை பார்க்கிறது, யாரால் பார்க்கப்படுகிறது, யாருடன் சேர்ந்திருக்கின்றது போன்ற பல விஷயங்களை மனதிலே வைத்துக்கொண்டுதான் ஒருவருக்கு நம்மால் சரியான பலாபலன்களை கூற முடியும். மீனராசிக்காரர்களே, காலபுருஷனின் கடைசி ராசியான உங்கள் ராசிநாதனான குரு இப்போது கேந்திராதிபத்தியம் பெற்று மிதுனத்திற்கு வருகிறார். 4ஆம் இடத்தில் அமரப்போகும் இந்த குரு சுமாரான பலன்களைத்தான் உங்களுக்கு கொடுப்பார். ஜென்ம சனியின் பிடியில் நீங்கள் இப்பொழுது இருக்கின்றீர்கள். உங்களது ராசி 8ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இப்படி பார்ப்பதன் மூலமாக உங்கள் மனச்சுமை நெருக்கடிகளில் இருந்து சற்று நிவர்த்தி கிடைக்கும். குருவின் அடுத்த பார்வை உங்களது 10ஆம் இடத்தில் பதியப் போகின்றது. பல நாட்களாக ஒரு மாற்றத்தை வேண்டி நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மாற்றம் உத்தியோக மாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றமாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு அது கைகூடும். குருவின் பார்வை உங்கள் 12ஆம் பாவமான விரயஸ்தானத்தில் விழுகிறது என்றாலும் அந்த 12ஆம் பாவத்தில் ராகு வந்து அமர்வதால் உங்கள் விரயங்கள் எல்லாமே சுப விரயங்களாக மாறும். அதாவது நீங்கள் செலவு செய்வீர்கள், ஆனால் அது தேவையற்ற வெட்டி செலவாக இருக்காது. ஒரு வீடு கட்டுவது அல்லது ஒரு கல்யாணம் செய்து வைப்பது, ஒரு காது கொத்து, ஒரு சீமந்தம் போன்ற சுப விரயங்களாக செய்வீர்கள். உங்கள் எதிர்மறை செயல்கள் எல்லாமே நேர்மறையாக மாறும் நேரம் இது. 4ஆம் வீடு என்பது தாய் ஸ்தானம். இந்த இடத்திலே குரு வரும் பொழுது தாய் வழியில் சில ஆதாயங்கள் உங்களை வந்து சேரும். உங்களது நட்பு வட்டாரத்தின் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு நிச்சயமாக கிடைக்கும். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.